Hi hello friends, welcome to all. So இன்றைக்கான இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தமிழ் சிலபஸ் வைஸில் தேர்ட் டாபிக் பிரித்தெழுதுக. ஓகேங்களா? பிரித்தெழுதுக ப்ளஸ் சேர்த்தெழுதுக ரெண்டுமே வந்து மிக்ஸ் பண்ணி தான் வரும். ஸோ இதுக்கான டெஸ்ட்டு ப்ளஸ் மெட்டீரியல்ஸ் எல்லாமே வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஸோ இதில் வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷனில் வந்து என்னென்ன கேட்டிருக்காங்க அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும். ஓகேங்களா? ஸோ இது வரைக்கும் உள்ள கொஷின் பேப்பரில் பிரித்து எழுதுக என்னென்ன கொஷின் கேட்டிருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். வீடியோவை முழுமையாக பாருங்கள். ஸோ அப்படி தான் அப்போ தான் வந்து எப்படி கொஷின் கேட்டிருக்காங்க அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபர்ஸ்ட் கொஷின் பாருங்க, புத்துயிரூட்டி இதை வந்து எப்படி பிரித்து எழுதியிருக்கு? புத்துயிரூட்டி பிரித்தெழுதுக. ஸோ சரியான விடை ஆப்ஷன் டி, புதுமை பிளஸ் உயிர் பிளஸ் ஊட்டி. புத்துயிரூட்டி வந்து புதுமை பிளஸ் உயிர் பிளஸ் ஊட்டி அப்படின்னு பிரிப்போம். ஸோ அங்கே சரியாக பிரிக்கும் முறை வந்து தேர்வு செய்க. ஸோ அங்கே வந்து பிரிக்கணும். ஸோ அதை பார்த்தீங்கன்னா அகம் கூட்டல் கை இப்படி பிரிச்சாதான் வந்து அது அங்கை அப்படின்னு வரும். ஓகேங்களா? ஸோ அங்கைனா அகம் கூட்டல் கை. தண்டளிர் பதம் இச்சொல்லை சரியாக பிரித்திடும் முறையை வந்து தேர்வு செய்யணும். ஸோ தண்டளிர் பதம் தன்மை கூட்டல் தளிர் கூட்டல் பதம். ஸோ இப்படி பிரிச்சாதான் தண்டளிர் பதம் அப்படின்னு வரும். ஓகேங்களா? தன்மை கூட்டல் தளிர் கூட்டல் பதம். கலம்பகம் இச்சொல்லை வந்து பிரித்தெழுதணும். ஸோ களம் கூட்டல் பகம் தான் வந்து கலம்பகம். பாசிலை இதை பிரிச்சோம்னா பசுமை கூட்டல் இலை, இதுதான் வந்து பாசிலை. ஸோ பாகற்காய் இதை வந்து எப்படி பிரிப்போம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாகு கூட்டல் அல் கூட்டல் காய், இதுதான் வந்து பாகற்காய். பைநினம், ஸோ பசுமை கூட்டல் நினம் தான் பைநினம். ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, சேர்த்து எழுத கேட்டிருக்காங்க. பனை கூட்டல் ஓலை, இதை சேர்த்து எழுதணும்னா பனையோலை அப்படின்னு வரும். அன்பகத்து இல்லா உயிர் வாழ்க்கை வன்பார்க்கன் வற்றல் மரம் தளிர் தற்று. இதில் அன்பகத்து இல்லா என்பதனை வந்து எவ்வாறு பிரிக்கலாம்? ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு பாடல் வரியை கொடுத்து அதை வந்து எப்படி பிரிக்கலாம்? ஸோ குறளோட வரியை கொடுத்து அதை எப்படி பிரிக்கலாம் அப்படின்னு கேட்பாங்க. ஸோ அன்பு கூட்டல் அகத்து கூட்டல் இல்லா. ஓகேங்களா? இதுதான் வந்து அன்பகத்து இல்லா. பாசிலை பிரித்தெழுதுக பசுமை கூட்டல் இலை. ஸோ இது வந்து ரெண்டாவது தடவை கேட்டிருக்காங்க. பாசிலை அப்படிங்கிறது பசுமை கூட்டல் இலை. அருந்துணை இதை வந்து பிரிச்சோம்னா அருமை கூட்டல் துணை அப்படின்னு பிரியும். அருந்துணைங்கிறது அருமை கூட்டல் துணை. ஸோ வெற்றிலை சாரி வேரிலை இதை வந்து பிரிச்சு எழுதணும். வேறு கூட்டல் இலை தான் வந்து வேரிலை. ஸோ இதுல பாருங்க, தவறாக பிரிக்கப்பட்டுள்ள சொல்லை வந்து நம்ம கண்டுபிடிக்கணும். ஸோ பைங்குல் ஆப்ஷனே பாருங்க, பைங்குல் பசுமை கூட்டல் குல், இது வந்து கரெக்டா பிரிச்சிருக்காங்க. சிற்றோடை சிறுமை கூட்டல் ஓடை தான் வந்து சிற்றோடை. ஸோ இதுவும் கரெக்டா இருக்கு. மரவடி மரம் கூட்டல் அடிங்கிறது மரவடி. ஸோ இதுவும் கரெக்டா இருக்கு. அப்ப எது தப்பா பிரிச்சிருக்காங்க அப்படின்னா சேதாம்பல். ஸோ சேது கூட்டல் ஆம்பல் அப்படின்னு இருக்கு.
ஸோ இப்போ சேராமல் இதை பிரிச்சோம்னா என்ன வரும் அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. ஸோ எத்தனை பேர் கரெக்டாக வந்து கமெண்ட் பண்றீங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ சேதாமல் இதை வந்து பிரித்து எழுதுக. ஸோ இதை வந்து கமெண்ட் பண்ணுங்க. தமக்குரியர் பிரித்தெழுதுக. தமக்கு கூட்டல் உரியர் தான் தமக்குரியர். வீடுதோறு இறந்தும். ஸோ இதை வந்து எப்படி பிரிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வீடுதோறும் கூட்டல் இறந்தும். ஸோ இதுதான் வந்து வீடுதோறு இறந்தும். குறுகினன் சரியாக பிரித்தெழுதுக. குறுகு கூட்டல் இன் கூட்டல் அன், இதுதான் வந்து குறுகினன். குறுகினனை வந்து எப்படி பிரிப்போம் அப்படின்னா குறுகு கூட்டல் இன் கூட்டல் அன். சிற்றோடை, சிறுமி கூட்டல் ஓடை தான் சிற்றோடை. கண்டெடுக்கப்பட்டுள்ளன. ஸோ இதை வந்து பிரிக்கணும். கண்டு கூட்டல் எடுக்கப்பட்டு கூட்டல் உள்ளன. ஸோ இதுதான் வந்து கண்டெடுக்கப்பட்டுள்ளன. கரணத்தேர், இதை வந்து பிரிச்சோம்னா கரணத்து கூட்டல் ஏர் அப்படின்னு பிரியும். ஓகேங்களா? கரணத்தேரை வந்து கரணத்து கூட்டல் ஏர் அப்படின்னு பிரியும். சரியான விடையை வந்து தேர்ந்தெடுத்து எழுதணும். ஸோ நுனித்து இதை வந்து எப்படி பிரிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நுனி கூட்டல் இத்து கூட்டல் இத்து கூட்டல் ஊ, இதுதான் வந்து சரியான விடை. ஓகேங்களா? நுனித்தை வந்து எப்படி பிரிப்போம்னா நுனி கூட்டல் இத்து கூட்டல் இத்து கூட்டல் நு சாரி ஊ. ஸோ எதுக்காக இங்க ரெண்டு இத்து வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த தூ வந்து எப்படி பிரியும், இத்து கூட்டல் ஊ அப்படின்னு பிரியுமா? ஸோ அதனாலதான் ரெண்டு நுனி இந்த இத்து பிளஸ் தூ வந்து பிரிச்சோம்னா இத்து கூட்டல் ஊ தான் வந்து தூ. ஓகேங்களா? அதனால நுனித்து இதை வந்து நுனி கூட்டல் இத்து கூட்டல் இத்து கூட்டல் ஊ அப்படின்னு பிரியும். அந்தமான் என்ற சொல் அந்த கூட்டல் மான் என பிரிந்து நின்று எப்பொருளை தருது அப்படின்னா விலங்கு. ஓகேங்களா? ஸோ அந்தமானை பிரிச்சோம்னா அந்த கூட்டல் மான் அப்படின்னு பிரியும். ஸோ இது பிரிந்து நின்று எப்பொருளை தருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா விலங்கை வந்து தருது. ஓகேங்களா? ஸோ இதோட பொருள் என்ன அப்படின்னா விலங்கு. ஆற்றிற் கூட்டல் சாரி ஆற்றிற் பகுபத உறுப்பிலக்கணத்தின்படி எவ்வாறு பிரிக்கணும்? ஸோ ஆற்றீர் இது வந்து பகுபத உறுப்பினத்தின்படி பிரி பிரிக்கணும். ஸோ ஆற்று கூட்டல் ஆ கூட்டல் இர் தான் வந்து ஆற்றீர். சான்றாண்மை சரியான விடையை வந்து தேர்ந்தெடுக்கணும். சான் பிளஸ் ரான் பிளஸ் my. So இதுதான் வந்து சான்றாமை. ஸோ இது வந்து அசை பிரித்தல். ஓகேங்களா? அசை பிரித்து காட்டுதல்ல வந்து சான்றாமை அப்படிங்கிறது இப்படிதான் பிரியும். ஸோ இப்போ பிரித்து எழுதுங்களே வந்து எத்தனை டைப்பாக கேட்குறாங்க அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. பகுபத உறுப்பிலக்கணத்தின்படி வந்து பிரித்து காட்டணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி அசை பிரித்து காட்டுதல் முறையின்படி பிரித்து எழுதுக அப்படின்னு கூட கேட்பாங்க. ஓகேங்களா?
ஸோ அடுத்தது வெவ்விருப்பாணி. இதை வந்து எப்படி பிரிப்போம் அப்படின்னா வெம்மை கூட்டல் இரும்பு கூட்டல் ஆணி. வெவ்விருப்பாணி வந்து வெம்மை கூட்டல் இரும்பு கூட்டல் ஆணி. பிரித்தெழுதுக வாயு நீர். ஸோ வாயின் கூட்டல் நீர் தான் வந்து வாயு நீர். ஆற்றுவார், இதை வந்து அசை பிரித்து காட்டுதலின்படி சரியான விடையை வந்து தேர்ந்தெடுக்கணும். ஆர் பிளஸ் ட்ருவார். ஓகேங்களா? ஸோ ஆற்றுவார். ஸோ இந்த அசை பிரித்தல் இது மட்டும் கொஞ்சம் நல்லா பார்த்துக்கோங்க. ஸோ அசை பிரித்தல் அப்படின்னா என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு நான் நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து சொல்கிறேன். ஓகேங்களா? ஸோ தவறாக பிரிக்கப்பட்டுள்ள சொல்லை வந்து தேர்ந்தெடுக்கணும். வெண் வெந்து வந்து, ஸோ இது வந்து வெந்து கூட்டல் உவர்ந்து அப்படின்னு பிரியும். கருமுகில் பார்த்தீங்கன்னா கருமை கூட்டல் முகில். காடிதனை காடு கூட்டல் இதனை. ஸோ வெண்மதி இதோட இதை பிரிச்சோம்னா நமக்கு வந்து எப்படி பிரியும் அப்படிங்கிறத இந்த கொஸ்டினையும் வந்து க மறக்காம வந்து கமெண்ட் பண்ணிருங்க. ஸோ வெண்மதி இதை வந்து பிரிச்சோம்னா எப்படி பிரியும் அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணி தவறாக பிரிக்கப்பட்டுள்ள சொல்லை வந்து தேர்வு செய்யணும். ஸோ இலக்கியம் இலக்கு கூட்டல் இயம். So correct. செம்மொழிங்கிறது செம்மை கூட்டல் மொழி. தமிழ் மொழிங்கிறது தமிழ் கூட்டல் மொழி. அப்ப வேரூன்றிய, ஸோ இது வந்து வேறு கூட்டல் ஊன்றிய அப்படின்னு இருக்கு. ஸோ வேரூன்றிய வந்து எப்படி பிரிப்போம் அப்படிங்கிறதையும் கமெண்ட் பண்ணிருங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து கரியன் சரியாக பிரித்து தொடரை வந்து கண்டுபிடிக்கணும். ஸோ கரியனை பிரிச்சோம்னா கருமை கூட்டல் அன், இதுதான் வந்து கரியன். பருத்தியாகும், பருத்தியாகத்தை பிரிச்சோம்னா பரி கூட்டல் தியாகம் அப்படின்னு. நெடுநாவாய் இதை பிரிச்சோம்னா நெடுமை கூட்டல் நாவாய் அப்படின்னு பிரியும். தென் தென்றிசை தெற்கு கூட்டல் திசை தான் தென்றிசை. ஸோ நெக்ஸ்ட் தீந்தமிழ், தீம் கூட்டல் தமிழ் தான் தீந்தமிழ். ஸோ இந்த கொஞ்சம் நல்லா பார்த்துக்கோங்க, அடிக்கடி இந்த கொஸ்டின் கேட்குறாங்க. தீந்தமிழை வந்து பிரிச்சோம்னா தீம் கூட்டல் தமிழ் அப்படின்னு பிரியும். ஸோ நெக்ஸ்ட் சரியானவற்றை வந்து கண்டுபிடிக்கணும். ஸோ அதில் பாருங்க ஒரு நாலு இது கொடுத்துருக்காங்க. நீ கூட்டலை நின்னை, நீ கூட்டல் அது நினது, நீ கூட்டல் ஆள் நீயால், நீ கூட்டல் கு நீக்கு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து சரியா வந்து எது பிரிஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றும் ரெண்டும் தான் வந்து சரி. ஓகேங்களா? நீ கூட்டலை நின்னை, நீ கூட்டல் அதுங்கிறது நினது. ஸோ இது ரெண்டும் தான் வந்து சரியா பிரிஞ்சிருக்கு. ஸோ அடுத்து என் தாய் இதை பிரிச்சோம்னா எம் கூட்டல் தாய் அப்படின்னு பிரியும். வெண்சுடர் வந்து வெண்மை கூட்டல் சுடர் அப்படின்னு பிரியும். காட்சி என்னும் தொழிற்பெயர் டேஸ் என பிரியும். காட்சி பார்த்தீங்கன்னா கான் கூட்டல் சி அப்படின்னு பிரியும். பகுபத உறுப்பிலக்கணம் அமைப்பின்படி பின்வரும் சொற்களில் தவறா வந்து எது பிரித்தறிதல் வந்து கண்டுபிடிக்கணும். ஓகேங்களா? ஸோ எதன் அடிப்படைன்னா பகுபத உறுப்பிலக்கணம். ஸோ இதன் அடிப்படையில் வந்து எது தவறா பிரிஞ்சிருக்கு அப்படின்னு பார்க்கணும். புகழீரை வந்து பிரிச்சோம்னா புகழ் கூட்டல் ஈர் அப்படின்னு பிரியும். காணீர் வந்து கான் கூட்டல் ஈர், முறிவர முறிவு கூட்டல் அறு. ஸோ இதுல வந்து தவறா எது பிரிஞ்சிருக்குன்னா புக்கேன், புக்கு கூட்டல் ஏன் அப்படின்னு இருக்கு. ஸோ இதுதான் வந்து தவறா பிரிஞ்சிருக்கு. ஸோ நெக்ஸ்ட் வந்து பச்சூன், இது வந்து பசுமை கூட்டல் ஊன் அப்படின்னு பிரியும்.
பெரியன், இதை பிரிச்சோம்னா பெருமை கூட்டல் அன் தான் வந்து பெரியன். சின்னாள்னா சில கூட்டல் நாள் சின்னாள். வெற்றிலை வெறுமை கூட்டல் இலை வெற்றிலை. காட்டுக்கோழி காடு கூட்டல் கோழி தான் வந்து காட்டுக்கோழி. முன்னரணை வந்து எப்படி பிரிப்போம்னா முன் கூட்டல் அரண். கருநிறத்தரக்கியர், ஸோ இது கருமை கூட்டல் நிறத்து கூட்டல் அரக்கியர், இதுதான் வந்து கருநிறத்தரக்கியர். வீடினத்தன்றரன், ஸோ இதை பிரிச்சோம்னா வீடினது கூட்டல் அன்று கூட்டல் அரண், இதுதான் வந்து வீடினத்தன்றனன். மைத்தடங்கனை பிரிச்சோம்னா மை கூட்டல் தட கூட்டல் கண் தான் வந்து மைத்தடங்கன். நடுவிகந்தாம், ஸோ நடுவு கூட்டல் இகந்து கூட்டல் ஆம், இதுதான் வந்து நடுவிகந்தான். கடிந்தொரார், கடிந்து கூட்டல் ஒரார் தான் வந்து கடிந்தொரார். ஸோ எப்போதுமே பார்த்தீங்கன்னா பிரித்தெழுதுகளை வந்து ரொம்பவுமே சிம்பிளாக கொடுத்துட மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி கொஞ்சம் டஃப்பாக தான் கொடுப்பாங்க. அதனால வந்து இந்த மாதிரி உள்ள வேர்டெல்லாம் வந்து கொஞ்சம் நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. தாதுதி அப்படிங்கிறத தாது கூட்டல் ஊதி அப்படின்னு பிரிப்போம். ஸோ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா பிரித்து எழுதுகளில் இவ்வளோ தான் வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷினில் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ எல்லாமே வந்து கொஞ்சம் டஃப்பாக தான் இருந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ அதனால் ப்ரீவியஸ் இயர் கொஷினும் கொஞ்சம் நல்லாவே வந்து பார்த்துட்டு போங்க. ஸோ அதனால தான் வந்து உங்களுக்கு ஒரு டாபிக் முடித்தோடனே ஸோ எப்படி கொஷின் கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத உங்களுக்கு நான் கொடுக்குறேன். ஸோ அதனால் வந்து எப்போதுமே நான் கொடுக்கக்கூடிய ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் வீடியோஸ் எல்லாம் கொஞ்சம் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் வந்து எப்படி கொஷின் கேட்டிருக்காங்க அப்படிங்கிற உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். ஸோ ஏதாவது படிக்காதது இருந்ததுனாலும் அதையும் வந்து நோட்ஸ் எடுத்து வச்சு படிச்சுக்கோங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிடுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you to all.